ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. இன்றைக்கி நம்ம சித்து சமையலில் நல்ல காரசாரமான ஆந்திரா ஸ்டைல் முட்டை புளி குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கடுகு சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு 15 போல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைம்லேயும் நம்ம புளி ஊற வச்சிடலாம். நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இது ஒரு கப்பில் சேர்த்துட்டு 1/4 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஊறட்டும். நம்ம புளி தண்ணி சேர்க்குற டைமுக்கு இது கரெக்டாக ஊறி ரெடியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் 3 தக்காளி மீடியம் சைஸாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்த உடனே இல்லை குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து புளிக்குழம்பு மசாலா தான் எடுத்திருக்கேங்க. சப்போஸ் குழம்பு பொடி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூளும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி சேர்த்துட்டு இது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த புளியவும் நல்லா கரைச்சி அந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இதோட இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தக்காளி நம்ம ஏற்கனவே முக்கால் பதத்துக்கு வேக வச்சிருந்தோம்ல, அந்த தக்காளி மட்டும் தனியாக மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு நல்லா கெட்டியாக வரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே அரைச்சி கூட சேர்த்துருக்கலாம், ஆனால் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ வந்து இதை நல்லா அரைச்சி நான் சேர்த்துக்கிறேன். இது கூட 1-2 பூண்டு கூட நீங்கள் எடுத்து அப்படியே அரைச்சிக்கலாம், சரிங்களா? ஸோ அரைச்சி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கிறேன். இப்போ குழம்பு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் முட்டை சேர்த்துக்கலாம். நான் 4 முட்டையை வேக வச்சு பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஒரு உருளைக்கிழங்கையும் வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். முழுசாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். எப்படி உங்களுக்கு விருப்பப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ அந்த முட்டையோட மஞ்சக்கரு வெளியே வராத மாதிரி லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? தேவைப்பட்டால் நீங்கள் அடிஷ்னலாக போட்டுக்கலாம். 5 நிமிஷம்னா ஃபுல்லாக 5 நிமிஷம் அப்படியே விட்டுறாதுங்க, இடையில அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
பாருங்கள், நம்மளுடைய குழம்பு நல்லா கெட்டியாக இருக்குது. அதே நேரத்தில் வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. முட்டையோட மஞ்சக்கறி எதுவுமே வந்து நான் கீழே விழாத மாதிரியே மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியில் போட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய காரசாரமான ஆந்திரா ஸ்டைல் முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, இன்னும் நீங்கள் Chithu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறு ஒரு சூப்பரான வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.